ஒரு அப்பாவும் ஒரு பையனும் வந்தாங்க. அப்பா வந்து ஒரு நாற்பது வயசு, பையன் ஒரு பிளஸ் டூ படிக்கிற பையன் வந்தான். இங்க உட்கார்ந்தாங்க ரெண்டு பேரும். உட்கார்ந்துட்டு ஒரு ஜாதகத்தை கொடுக்குறாங்க. ஜாதகத்தை பார்க்கும்போதும் அந்த பை அந்த ஜாதகர் உயிரோடு இருக்க வாய்ப்பு இல்லைன்னு எனக்கு தெரியுது. ஏன்னா ஒரு ஜாதகர் உயிரோடு இல்லைன்னு சொல்றதுலாம் ரொம்ப டஃப்பான சேலஞ்ச். ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி அந்த பையன் உட்காந்துருக்கான். அந்த பையன் வந்து குளிக்க போயிருக்கான் செம்பரம்பாக்கத்துல. குளிக்க போனவன் அந்த இடத்துல மதகுல போய் சிக்கிட்டான். பாடி கிடைக்கல, ட்ரெஸ் எல்லாம் மேலே இருந்தது. இப்போதான் மீட்டோம் அந்த பையன் உயிரில் கூட வந்தான் ட்வின்ஸ். அந்த வீட்டில் பட்ட பகல் அவங்க வீட்டு அமைப்பும் பார்த்தீங்கன்னா கீழே ஒரு ஆள், ஒரு கிச்சன், ஒரு பெட்ரூம், ஒரு ஸ்டோர் ரூம், ஒரு டாய்லெட் பாத்ரூம் மட்டும், மேலே ரெண்டு பெட்ரூம் ஆப்போசிட் ஆப்போசிட் இண்டிவிஜுவல் வீடு. அந்த வீட்டில் நாங்கள் அங்கே மேலே உட்கார்ந்த போது பார்த்தீங்கன்னா காலையில் சவுண்டு வந்ததுங்க, ஏறுறதும் இறங்குறதும் படிக்கட்டு.
பொதுவா பேய் அப்படி இந்த அமானுஷ்யமான விஷயங்கள்லாம் நைட்ல தான் நடக்கும்னு சொல்லுவாங்க இல்ல டே டைம்?
அப்படிலாம் இல்லைம்மா உங்களுக்கு.
YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். ஆலயம் தொழுவது மட்டுமல்ல ஆன்மீகம், அதன் ஆழம் அதிகம் அப்படின்றத உணர்த்துற வகையில பல்வேறு ஆன்மீக விருந்தினர்களை நம்ம சந்திச்சுட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட ஸ்ரீ குருவாயூர் சோழி பிரசன்ன ஜோதிடர் சுகுமாரன் சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், இப்போ பாத்தீங்கன்னா நீங்க ஒரு பிரசன்னம் பாக்குறவரா இருக்கீங்க அண்ட் ஜோதிடமும் பாக்குறீங்க. சில பேருக்கு பாத்தீங்கன்னா ஜோதிடத்துல நிறைய அந்த என்ன சொல் நற்பலன்கள் நிறைய இருக்கும். அவங்களுடைய ஜா ம் ஜனன கால ஜாதகத்தை வச்சு பார்க்கும்போது அவங்களுடைய வாழ்க்கைக்கு நல்லா இருக்க மாதிரி அந்த கிரக அமைப்புகள்லாம் இருக்கும்.
ஜாதகத்தில் பிறந்த காலத்துல.
ஆனா ரியல் லைஃப்ல பார்த்தா அதுக்கு ஆப்போசிட்டா இருக்கும் அப்படியே அவங்களுக்கு.
ஆமாம்மா, நான் சமீப காலத்தில் கூட ஒரு ஜாதகம் பார்த்தேன். அந்த லேடி ஒரு மிடில் ஏஜ் லேடி, பேர் இதெல்லாம் வேண்டாம். அவங்க சென்னையில தான் இருக்காங்க, ஒரு நல்ல பாஷான இடத்துல இருக்காங்க. அவங்க இங்கே வந்தாங்க. உண்மையா அவங்களோட ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா ஏழாம் ஸ்தானாதிபதி, அதான் சொன்னேன் இல்லையா, கணவனுக்கு மனைவி ஸ்தானம் ஏழு, மனைவிக்கு கணவன் ஸ்தானம் ஏழு. அந்த ஸ்தானாதிபதி உதாரணத்துக்கு சொன்னோம்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மகர லக்னம் வந்தது. லக்னாதிபதி வந்து சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபத்துல உச்சமா இருந்தாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குரு வந்து அவங்களுக்கு கடகத்துல உச்சமா இருந்தது. அதே மாதிரி அமைப்பு கிடைச்சது அவங்களுக்கு வாழ்க்கையில. கல்யாணம் பண்ணாங்க, நல்ல ஒரு க ஒரு கணவன், அதுவும் ஒரு சென்ட்ரல் கவர்மெண்டோட ஆயில் குரூப்போட ஒரு கம்பெனியில் பெரிய லெவல் சேலரி, அண்ணா நகரில் ரெண்டு வீடு, அழகான ரெண்டு குழந்தைகள். அந்த ஜாதகம் பொய்யால அவ்வளோ அழகான ஒரு வாழ்க்கை கிடைச்சது அவங்களுக்கு. ஆனா இவங்களோட புத்தி மோசம், அதாவது தசா புத்தி நடந்த ஒரு சின்ன ட்ரபிள் தப்பால என்னாச்சுன்னா இவங்க கணவன் இவங்களை விட்டுட்டு போயிட்டார். என்ன நடந்ததுன்னா இவங்களோட தசா புத்தி அதுதான் பிரஷ்னத்துல கண்டுபிடிக்க முடியும். நான் இங்க பிரஷ்னம் வச்சதுமே பார்த்த போது ஜாதகத்துல பார்த்தா ஏழாம் ஸ்தானத்துல ஏழாம் ஸ்தானமும் உச்சம், இவரும் உச்சம், குருவும் உச்சம். ஆனா இங்க வச்சு பார்த்த போது பிரஷ்னத்துல வச்சு பார்க்கும்போது எனக்கு வந்து கன்னி லக்னம் வந்தது. ஏழாம் ஸ்தானத்துல வந்து பார்த்தீங்கன்னா ராகுவும் குளிகனும் இருந்தது. நான் அவங்ககிட்ட கேட்டேன், என்னம்மா உங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள உங்களுக்கு ப்ராப்ளம் இருந்திருக்குமேன்னு கேட்டேன். ஆமா சார், இப்போ டைவர்ஸ் பண்ற ஸ்டேஜில் போறோம் அப்படின்னா. அப்போ பார்த்தா இவங்களோட செயல்பாடு, அதான் இவங்களோட ஒரு சின்ன தகாத உறவால அது ஹஸ்பண்டுக்கு தெரிய வந்து அவ்வளோ நல்ல ஃபேமிலி ஸ்பாயில் ஆச்சு. இது பிரச்சனத்துல நம்மளால கண்டுபிடிக்க முடியும். இன்னைக்கு அவங்க அழுகுறாங்க, எனக்கு அந்த குழந்தைங்களுக்காவது வேலைக்காரியா வாழுமா? வாய்ப்பே இல்லை. அந்த ஆள் விட்டது விட்டது மாதிரியே போயிட்டான். அதுதான் சொல்ல வரோம், ஜாதகத்துக்கும் பிரஷ்னத்துக்கும் சில வேறுபாடு. ஜாதகத்துல நல்லா கிடைச்சது, ஆனா காப்பாத்திக்க தெரியல. இதுதான் விஷயம்.
இப்போ ஜாதகத்தை விட பிரசன்னத்துல நம்ம துல்லியமான பலன்களை கணிக்க முடியும்.
இது நிறைய நடக்கும். இப்ப இப்ப இருக்கிற சுச்சுவேஷன் நாங்க சொல்றோம்ல, இப்ப பத்தொன்பதோ நீங்க ஜாதகத்தை கொண்டு போய் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்க, ஏழு குரு உச்சம், ஏழுக்கு அதிபதி ரிஷபத்துல உச்சம். அப்போ என்ன சொல்லுவாங்க பாக்குறவங்க, அஞ்சாம் ஸ்தானத்துல உச்சம் சொல்லும்போது நல்ல குடும்பம் நல்ல குழந்தையாச்சுன்னு சொல்லுவாங்க. நடந்ததும் தானே. ஆனா ரியல் லைஃப்ல இருந்த அம்மா என்ன வராங்க, சஃபராகி டைவர்ஸ். யாருக்கு தெரியும்? இது பிரச்சனத்தில் தெரியுது. இதுதான் இதனுடைய வாழ்க்கை, எங்களோட பிரச்சனத்துக்கு ஒரு இம்பார்ட்டன்ட்.
இப்போ நீங்க வந்து நிறைய பேர் நிறைய கிளைண்ட்ஸ் மீட் பண்ணிருப்பீங்க. அதுல வந்து சில பேரு என்னடா இவங்களுக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு, இதை நம்மளாலே சரி பண்ண முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்கே அப்படின்னு ஃபீல் பண்ண ஒரு மொமெண்ட் எதா இருக்கும்ல சார்?
ஆமா, சரி பண்ண முடியலன்னு சொல்லல, ஒரு அப்பாவும் ஒரு பையனும் வந்தாங்க. அப்பா வந்து ஒரு நாற்பது வயசு பையன், ஒரு பிளஸ் டூ படிக்கிற பையன் வந்தான். இங்க உட்கார்ந்தாங்க ரெண்டு பேரும். உட்கார்ந்துட்டு ஒரு ஜாதகத்தை கொடுக்குறாங்க. ஜாதகத்தை பார்க்கும் போதும் அந்த பை அந்த ஜாதகர் உயிரோடு இருக்க வாய்ப்பு இல்லைன்னு எனக்கு தெரியுது. ஆனா பிளஸ் டூ படிக்கிற பையன் எதிர்க்கிறான். அந்த பிளஸ் டூ படிக்கிற பையனோட ஜாதகம் மாதிரியே ஒன்று கொடுத்தாங்க. அதே மாதிரி நாங்கள் இங்கே பிரஷ்னத்துல பார்க்குறோம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா எட்டுல சனியும் குளிக்கணும், எட்டுல சனியும் குளிக்கணும் தான் அந்த பிரஷ்னம் வைக்கும்போது தெரிஞ்சா அது ஜாதகம் இல்லைன்ட்டு நான் திருப்பி கொடுத்துட்டேன். இந்த ஜாதகம் உயிரோடு இருக்க வாய்ப்பு இல்லைன்ட்டு. அவரும் வந்து தட்சிணை கொடுத்தாரு. நான் இல்லைம்மா தட்சிணை வாங்க மாட்டேன் சொல்லி அனுப்பிட்டோம். மூணு நாள் பொறுத்து எனக்கே குழப்பம், சொல்லாமா வேண்டாம். ஏன்னா ஒரு ஜாதகர் உயிரோடு இல்லைன்னு சொல்றதுலாம் ரொம்ப டஃப்பான சேலஞ்ச். ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி அந்த பையன் உட்காந்துருக்கான். அதே பிளஸ் டூ படிக்கிற அளவுல ஒரு பையன். நான் திருப்பி கொடுத்துட்டேன். கொடுத்ததும் இவர் என்ன பண்ணார், போயிட்டு ஒரு மூணு நாள் பொறுத்து எனக்கு ஃபோன் பண்ணாரு. நீங்க மட்டும் சார் என்ன கரெக்டாக ப்ரிடிக்ட் பண்ணீங்க எங்களுக்கு. அந்த பையன் வந்து குளிக்க போயிருக்கான் செம்பரம்பாக்கத்துல. குளிக்க போனவன் அந்த இடத்துல மதகுல போய் சிக்கிட்டான். பாடி கிடைக்கல, ட்ரெஸ் எல்லாம் மேலே இருந்தது. இப்போதான் மீட்டோம். அந்த பையன் இல்லை, கூட வந்தான் ட்வின்ஸ், கூட வந்திருந்தாலும் அப்பா கூட அவன் ட்வின்ஸ். இது இதெல்லாம் ரொம்ப டஃப்பான கால்குலேஷன். இதெல்லாம் பகவதியாரால நான் கண்டுபிடிச்சு சொல்றேன் பாஸ். உணரதான் முடியுது, உணர்ந்து சொல்றேன். இதெல்லாம் ரியலி டஃப்பான ஒரு எனக்கு ஜோதிட லைஃப்ல ஒரு டஃப்பான விஷயம் இது.
இப்போ இந்த மாதிரி ட்வின்ஸா வரவங்களுக்கு ரெண்டு பேரோட ஜாதகமும் ஒரே மாதிரி இருக்கு. இப்போ
ஆல்மோஸ்ட் ஜாதகம் ஒரே மாதிரி இல்லம்மா, எதிர்க்கிறதுக்கும் ஒரே மாதிரி தானே இருக்கான். நம்ம அதையும் தான் சி சர்க்கம்டன்ஸையும் சேர்த்து தானே ஜாதகம். வெறும் கட்டத்தை மட்டும் பார்க்கறது இல்லை ஜாதகம். உள்ளுணர்வு பேசணும். உள்ளுணர்வு நீங்க எதுக்காக இருக்கீங்கன்றது பேசணும். வெறும் கட்டத்தை பார்த்து பேசுறது இல்லை ஜாதகம். நாங்கள் நாலாவது தலைமுறையாக இருக்கிறதால எங்களுக்கு கடவுள் கொடுத்த கிஃப்ட் அது. எங்களால் ஒரு ஆளை பார்த்ததும் இவங்க எதுக்கு வந்திருக்காங்க, இவங்களுக்கு என்ன வேணும், என்ன தேவைன்றது சொல்ல முடியும்.
இப்போ ஒரு இறந்து போன பையனை பத்தி நீங்க சொல்லியிருந்தீங்க. அந்த மாதிரி அமானுஷ்யமா ஏதாவது நடந்த இன்சிடென்ட் இருக்குங்களா?
அதுவும் இருக்குமா. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபு, அவங்க வந்து ஒரு நல்ல ஒரு படித்தவங்க, நீங்கள் நம்ம நினைக்கிற மாதிரி சாதாரண ஆள்லாம் இல்லை, அவங்க ஒரு உயர்ந்த குலத்தையும் சேர்ந்தவங்கன்னு வச்சுங்களேன், படித்தவங்க. அவங்க ஒரு சமீபத்தில் ஒரு சென்னையில் ஒரு இடத்துல வீடு வாங்கியிருந்தாங்க. அந்த வீட்டுக்கு அவங்க கண்டினியூ என்னை கூப்பிட்டுனே இருந்தாங்க, கொஞ்சம் வீட்டுக்கு இன்ஸ்பெக்ஷன் வாங்க சார். நான் சொன்னேன், நாங்கள் எதுக்கு வீட்டுக்கெல்லாம் வர்றதில்ல, நாங்கள் இங்கே தான் இருந்து பார்ப்போம், எங்கேயும் வர்றதில்ல, கோவில் பிரச்சனைனா மட்டும் பார்ப்போம்னு. சரி, வே நானும் வேற வழி இல்லாத இவங்க ரொம்ப தொடர்ந்து கூப்பிடுறாங்கன்னு சொன்னப்போ போன போது அந்த வீட்டில் பட்ட பகல், அவங்க வீட்டு அமைப்பும் பார்த்தீங்கன்னா கீழே ஒரு ஆள், ஒரு கிச்சன், ஒரு பெட்ரூம், ஒரு ஸ்டோர் ரூம், ஒரு டாய்லெட் பாத்ரூம் மட்டும், மேலே ரெண்டு பெட்ரூம் ஆப்போசிட் ஆப்போசிட்டு இண்டிவிஜுவல் வீடு. அந்த வீட்டில் நாங்கள் அங்கே மேலே உட்கார்ந்த போது பார்த்தீங்கன்னா, அமர்ந்திருக்கும் போது பார்த்தீங்கன்னா காலையில் சவுண்டு வந்ததுங்க. ஏறுறதும் இறங்குறதும் படிக்கட்டில் அந்த அளவுக்கு சவுண்டு வந்தது. இதெல்லாம் இருக்கா இல்லையான்னு கேட்டால் உணர்வுன்னு தான் தெரியும், உண்மையாக இருக்கு. அந்த மாதிரி உணர்ந்தோம். அதுக்கப்புறம் நாங்கள் கேரளாவிலேருந்து நம்பூதிரிகள் வந்து அது ஒரு பூஜை செஞ்சு அது ஆவாகம் பண்ணி கொண்டு போனோம்.
யாருமே இல்லாத வீட்டுல ஏறுற இறங்குற மாதிரி சவுண்ட் வந்தது.
நம்ம இருக்கும்போதே டே டைம்ல, யாரும் இல்லாத போது இல்லை,
இல்ல இல்ல உங்களை தவிர வேற யாரும் இல்லாத அந்த வீட்டுல சவுண்ட் வந்து.
நாங்க மூணு பேர் இருக்கிறோம். இருக்கும்போது அவர் எதுக்கு என்னோட அசிஸ்டன்ட் இருந்தார். நாங்க இருக்கும்போது அந்த ஒரு ஒரு நிகழ்வை பார்த்தோம். சவுண்ட் நல்லாவே கேட்டது, உருவமா பார்க்கல, உருவமா பார்க்கல, சவுண்டு கேட்டது.
பொதுவா பேய்னா வந்து நைட்,
அப்போ சில துராத்மா இருந்தாலும் அது வந்து இந்த மாதிரி பயமுறுத்துற சில விஷயங்கள் செய்யும். அவர் வீடு விற்கலான்னு இருந்தார். நான் சொன்ன வீடெல்லாம் விற்க வேண்டாம் சார், நான் சில பூஜைகள் செய்வேன். இப்போ அந்த வீட்டிலே தான் இருக்காங்க, எந்த தொல்லையும் இல்லை.
பொதுவா பேய் அப்படி இந்த அமானுஷ்யமான விஷயங்கள்லாம் நைட்ல தான் நடக்கும்னு சொல்லுவாங்க. இல்ல டே டைம்
அப்படிலாம் இல்லைம்மா, உங்களுக்கு தாட்ஸே நெகட்டிவ் தாட்ஸ் வரும். அந்த வீட்டுக்குள்ளே போகும்போது, சில கோவிலில் போகும்போது எப்படி உங்களுக்கு மன அமைதி கிடைக்குது, பாசிட்டிவ் வைப்ரேஷன் வருதோ, சில ஒரு சில வீட்டுக்குள்ளே போனீங்கன்னா நெகட்டிவ் தாட்ஸ் வரும். உங்களுக்கு எல்லார பார்த்தாலும் வெறுப்பு வரும், ஹாஸ்பிட்டல் செலவு வரும். ஒரு வீட்டுக்குள்ளே நீங்கள் இருக்கும்போது சண்டை சச்சரவு, ஒரு வழி தவறி போகிறது பசங்க. சில பசங்க நல்லா படிப்பானுங்க, அந்த இது பண்ணுறது இல்லை. அதே மாதிரி நல்ல ஸ்போர்ட்ஸில் வருவாங்க, கிட்ட போகும்போது அவங்களால அந்த ஸ்போர்ட்ஸில் வந்து சோபிக்க முடியாத போகிறது. அதே மாதிரி எக்ஸாம் எழுதுவாங்க, பாஸ் ஆக மாட்டாங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் தான் நெகட்டிவ் வைப்ரேஷனோட சிம் சிம்டம்ஸ்.
எப்படி பாசிட்டிவ் வைப்ரேஷன் வரும்போது உங்களுக்கு வீட்டில் நகை சேருது, வீடுக்கு இடம் வாங்குறீங்க, வீட்டில் கல்யாணம் நடக்குது, குழந்தை பிறக்குது, இதெல்லாம் செய்கிறோமோ, கார் வாங்குறதெல்லாம் செய் இருக்குதோ, அதே மாதிரி நெகட்டிவ் வைப்ரேஷன் இந்த மாதிரி இம்பேக்ட் வரும். கடவுள் சரி, எல் கடவுளும் சரி, கடவுள் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா கணவனா, மனைவியா, அம்மாவா, அப்பாவா, தம்பியா, தங்கையா, உற்ற நண்பனா, இப்படிதான் காட்சி அளிப்பாங்க. நம்ம நினைக்கிற மாதிரி ஆ அஞ்சு கையோடையும் ஆறு தலையோடையெல்லாம் காட்சி அளிக்கிறது இல்லை. அது பெரிய பெரிய மகான்களுக்கு தான் அது சாத்தியம். நம்மள மாதிரி ஆளுங்களுக்கு ஹெல்ப் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வரும். இதை தான் நம்ம வந்து கடவுளாக நினைச்சுக்கணும். நெகட்டிவ் வைப்ரேஷனும் இப்படி தான். நேராக வந்து பூதம் பயமுறுத்துறதுலாம் சில இடத்துல இருந்தாலும் மேக்சிமம் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் வைப்ரேஷன் சொல்றதே நம்ம யாருன்னா ஆன்மாக்களே முந்நூறு வருஷம் தான். ஆத்மான்றது முந்நூறு வருஷம், மனித உடம்புன்றது எண்பது வருஷம் தான் நம்ம ஆவரேஜ் போடுறோம். இப்போ பார்த்துங்க,
இப்போ நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் எப்படி நம்ம கண்டறியறதுன்னு சில வழிமுறைகள் சொன்னீங்க. அதே மாதிரி ஒரு வீட்டுல வந்து அந்த வீட்டுக்கு குலதெய்வ அனுகூலம் இருக்கா அப்படின்றத நம்ம எப்படி சார் கண்டுபிடிக்கிறது?
பிரശ്னத்துல சாதாரணமாக கண்டுபிடிச்சிடலாம். அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. குலதெய்வம் இருக்கா அப்படி அருள் இருக்கான்றது கண்டுபிடிச்சிடலாம். அதே நேரத்தில் குலதெய்வம் கண்டுபிடிக்கிறதுன்றது எங்களுக்கே இப்போ ரொம்ப டஃப்பாக இருக்கு. ஏன்னா குலதெய்வம்னு கேட்டிங்கன்னா எப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த காலத்துல யாருக்கும் ராஜராஜ சோழன் கோவில் மாதிரிலாம் இருக்காது. சும்மா இவங்க வந்து ஒரு கர அதாவது நம்ம தமிழ்நாடு ஸ்டைல் எப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம ஊர்ல வந்து எல்லா ஊர் கிராமம் இருக்கும்.
சிறு தெய்வ வழிபாடு பண்ணுவாங்க.
கிராமத்தை சே சேர்ந்தவங்களுக்கு அவுட்டர்ல வயல்கள் இருக்கும். அந்த வ அறுவடை பண்ண வயலை வய நெல்லோ காய்கறியோ முதல்ல கொண்டு போய் அவங்க ஒரு கோவில், ஒரு மூதாதையர் தான் மேக்சிமம் குலதெய்வமா இருக்கும். அங்க ஒரு கரை ஓரத்துல வந்து ஆத்தங்கரை ஓரத்துலயும் ஒரு இடத்துல வந்து இருக்கும். அங்க படைய படைப்பாங்க. இப்போ நான் இருக்கேன், என்னோட அப்பா தெரியும், என்னோட தாத்தா தெரியும், எங்களுக்கு வந்து இந்த பரம்பரை தொழில் பண்றதால எங்க இன்னொரு தாத்தாவையும் தெரியும். ஆனா அதுக்கு மேல என்ன கேட்டாலும் தெரியும். ஆனா அது தெரியலங்கிறதுக்காக இல்லைன்றது அர்த்தம் இல்லை. எல்லாருக்குமே தாத்தான்றவங்க இருந்தாங்க, அதனால தான் நம்ம எல்லாம் வந்திருக்கோம். ஸோ அது தெரியலங்கிறதுக்காக இல்லாத அந்த தாத்தா உங்களோட பத்தாவது முன்னா முன்னோர் அவர் போயிட்டு அங்க அந்த கோவிலுக்கு ஒரு படையல் போட்டிருப்பார். அதை என்ன பண்ணுவாங்க, நாங்கள் ஏன் குலதெய்வத்தை போய் பிரீத்தி பண்ணுங்கன்னு சொல்றோம்னா, அந்த குலதெய்வம் இவங்க வரவுக்காக காத்திருக்கும். என்னைக்கு அதான் முன்னோர் செய்த பலன்னு சொல்லுவாங்க. அந்த குலதெய்வத்துக்கு முன்னாடி போய் நீங்க நிற்கும் போது உங்க முன்னோர்களை உங்களுக்கு தெரியாது, ஆனால் அந்த குலதெய்வத்துக்கு தெரியும். அந்த குலதெய்வம் உங்களுக்கு பக்காவா அருள் கொடுக்கும். எதுனா சின்ன சின்ன தடங்கள் இருந்தா கூட உங்க குல வழக்க பிரகாரம் சில பூஜைகள் செய்யும் போது அந்த பலனை முழுமையா அனுபவிக்க முடியும்.
எதனா இந்த மாதிரி சில துக்க நிகழ்ச்சிகள் வீட்டில் குடும்பத்தில் நடந்திருந்தா கூட அதெல்லாம் அதுக்கப்புறம் அந்த நிவர்த்தி ஆகிடும். இதுக்கு தான் நாங்கள் என்ன சொல்கிறோம்னா குலதெய்வ வழிபாடை ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணுவோம். நான் மட்டும் இல்லை, எல்லா ஜோதிடர்களும் பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தை வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் பண்ணி பேசுறதுக்கு காரணமும் அதான்.
உங்களோட நேரம் ஒதுக்கி எங்களோட பல கேள்விகளுக்கு ரொம்ப அழகா பதில் சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி. உங்கள் டிவிக்கும் வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றி.